வணக்கம் நேயர்களே. இப்போது நாங்கள் வந்து மிராக்கிள் ஒருங்கிணைந்த மருத்துவமனையில் வந்து ரொம்ப புற்றுநோயாளிகள் டெய்லி வந்து ஒரு பத்து பதினஞ்சு புற்றுநோயாளிகளாவது புதுசாக பார்க்குறோம். பொதுவாக வந்து நம்மளுடைய கன்சல்டேஷன் முடியும் போது நம்ம டா பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, டாக்டர் அந்த டாக்டர் நம்மளுக்கு வந்து இவ்வளோ விலாவாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணலை, நீங்கள் வந்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் எங்களுக்கு வந்து cancer னால் என்ன அப்படின்னு புரியுது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி cancer மருத்துவத்துறையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேஷண்ட்ஸை வந்து ஒரு வியாபார பொருளாக தான் பார்க்குறோம் இல்லைங்களா? ஆனால் வந்து இப்போ நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்ஸில் வரும்போது ஒரு பேஷண்ட் மட்டும் cancer பேஷண்ட்னா தனியாக வரமாட்டாங்க. ஒரு பத்து பேராவது கூட வராங்க, இல்லை ஒரு மூணு பேராவது கூட வராங்க. அவங்க நெருங்கிய சொந்தங்கள் வராங்க, அம்மா வராங்க, அப்பா வராங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் வராங்க, இல்லைன்னா ஒய்ஃப் வராங்க. இப்போ அவங்க கண்ணுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணும்போதே நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எப்படியாவது இது சரியாகும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி cancer வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மனுஷனோட உடம்புல இருக்கிற ஒரு நோயாக தான் நம்ம வந்து பொதுவாக ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை அதை எடுக்கிறதுக்கு வந்து சர்ஜரி பண்ணுறோம், கதிர்வீச்சு radiation பண்ணுறோம், இல்லை வந்து chemotherapy மாதிரியான கண்டிஷன்ஸ் பண்ணுறோம். அது எல்லாமே அவங்களோட உடம்பை பொறுத்தது. ஆனால் cancer வந்து உடம்பை தாண்டி நம்ம ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது இல்லைங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அன்சர்டனிட்டி இருக்குது, நம்மளுக்கு இது சரியாகுமா, நம்ம வந்து நிறைய காசு செலவாகுது, இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியுமா அப்படின்ட்டு. இங்கே வந்து நான் ஏன் வந்து அந்த ஃபேமிலியோட வேல்யூ வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து மிராக்கில் நம்ம வந்து இது பண்ணுறோன்னா, இந்த நோய் வந்து உடம்பை தாக்குறதா இருந்தால் கூட இது உடம்பை தவிர மனசு தான் ரொம்ப தாக்கும். ஏன்னா வந்து இந்த நோய் வந்தாலே நம்ம வந்து இமீடியட்லி நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு இதுக்கு மேலே ரெக்கவரி ஆக முடியாது. இப்போ நம்ம ஒரு மாடர்ன் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் அப்படி போனாலே அங்கே வந்து சொல்லுவோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு பயாப்சி பண்ணுவோம், பயாப்சியில் என்ன டைப் ஆஃப் cancer வருதுங்கிறத பொறுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், ஆறு கீமோ கொடுத்து பார்ப்போம், இல்லை ஒரு சர்ஜரி பண்ணி பார்ப்போம், அதில் சரியான ஆகும், ஒரு அஞ்சு வருஷம் நல்லா இருக்கலாம், இல்லை இருக்கிறது வரைக்கும் பார்த்துக்கலாம். இதை வந்து எப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த நோயாளியோட மருத்துவ அறிக்கையை வச்சு தான் நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் அதையும் தாண்டி அந்த நோயாளி திரும்பி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பில் வந்து மருந்தை தாண்டி நம்மளுடைய ஃபேமிலி சப்போர்ட். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மாவுக்கு ரொம்ப கவலையாக இருந்தால் அந்த குழந்தைக்கு புரிஞ்சு குழந்தை அழுறது மாதிரி, நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அடுத்தவங்களோட முகத்தில் இருக்கிற கவலை கூட நம்மளுடைய நோயை குணப்படுத்துறதை வந்து தாமதப்படுத்தும். ஸோ அப்போ வந்து ஒரு ஹோல் ஃபேமிலியே சப்போர்ட்டிவாக, ஹாப்பியாக, பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நோயிலேருந்து வெளியே வர முடியும். அது வந்து ஸ்டேஜ் ஒன் cancer ஆக இருந்தாலும் சரி, ஸ்டேஜ் ஃபோர் cancer ஆக இருந்தாலும் சரி. இன்றைக்கி நம்மளோட ஹாஸ்பிட்டலில் நிறைய ஸ்டேஜ் ஃபோர் கேன்சர்ஸ் வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் எங்களோட ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது. அந்த நோயாளியை சார்ந்தவங்க, அவங்க ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே சேர்ந்து எங்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் நம்மளுக்கு வந்து இதை ரிவர்ஸ் பண்ண முடியுது. இப்போ cancer வந்து ஒன்றும் வந்து ஒரு எண்டு கிடையாது, ஒரு முடிவு கிடையாது, இது ஒரு ஆரம்பம். ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை முறையை கரெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், நம்ம இதை உபயோகப்படுத்தலாம். அப்புறம் வந்து நம்மளோட ஃபேமிலி பாண்டிங் எவ்வளோ முக்கியங்கிறத நம்மளை உணர வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து சுயநலமாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம், அதாவது சுயநலம் இன் the sense நம்ம வந்து நம்மளோட உடம்பை பார்த்துக்கிறது, நம்ம கரெக்டான ஃபுட் எடுத்துக்கிறது, கரெக்டான டைமுக்கு தூங்குறது, நம்ம வந்து டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் நம்மளோட தனி செல்ஃப் டிசிப்ளினை சார்ந்த விஷயம். இதெல்லாம் நம்மளுக்கு மறுபடியும் நினைவூட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அதனால் அந்த ஒரு cancer னு வந்தாலே வந்து அவங்கள பயப்படுத்தி இப்போ இது சரியாகாது, அந்த பயத்தினால அவங்கள்ட்ட இருக்கிற காசை பிடுங்குற மாதிரியான ஒரு மருத்துவ முறையும் இன்றைக்கி பரவலாக இருக்குது. ஆனால் இதை தாண்டி நம்ம எல்லாருமே சேர்ந்து, நீங்களும் நானும் உங்களோட சார்ந்த அந்த ஃபேமிலியும் சேர்ந்து நம்ம சேர்ந்து ஒரு பயணிக்கும் போது இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய பேஷண்ட்ஸ், அறுபதுலேருந்து எழுபது சதவீத பேஷண்ட்ஸை வந்து ரெக்கவரியில் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் cancer வந்து ஒரு மருத்துவமனையாலேயோ ஒரு மருத்துவராலேயோ மட்டும் வந்து கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது நானும் நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும் சேர்ந்து கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.